வணக்கம். ஆட்டு உரத்தை செடிகளுக்கு கொடுத்த பிறகு பாருங்கள், செடிகளில் எவ்வளவு பெரிய பெரிய பேசில் ஷூட்ஸு வளர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு. இந்த ஆட்டு உரத்தில் என்பிகே சத்து அடங்கியுள்ளது. இந்த என்பிகே அப்படிங்கிறது நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம். நீங்கள் நர்சரிக்கு போனீங்க அப்படின்னா பிங்க் கலரில் பாக்கெட்டில் என்பிகே அப்படின்ற பேரில் சேல்ஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. அதுவும் இதே வகையான குணம் கொண்டது தான். ஆனால் அது ரசாயன உரம், இது இயற்கையிலேயே கிடைக்கக்கூடிய ஒரு வகை உரம். என்பிகேவை செடிகளுக்கு கொடுத்தா செடிகள் நல்லா தழைச்சி வளர்ந்து கொத்து கொத்தா பூக்கள் கலர்ஃபுல்லாக பூக்கும் அப்படின்னு நர்சரியில் சொல்லுவாங்க. அது உண்மைதான். ஆனால் அதே குணம் இந்த ஆட்டு சாணத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஆட்டு சாணம் கிடைச்சிது அப்படின்னா அதை நல்லா பொடிச்சு வச்சுக்கிட்டு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை ஒரு கைப்பிடி வீதமாக உங்கள் செடிகளுக்கு கொடுத்துட்டே வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பெரிய பெரிய பட்ஸ் வச்சு பூக்கள் கலர்ஃபுல்லாக பெருசு பெருசாக பூத்துக்கிட்டே இருக்கும். செடிகளும் தழைச்சி வளரும். Thank you.